அந்த என்னோட சர்வன் எப்படியா நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா வாங்குறது இருக்கதா அவனை விட எனக்கு அது எனக்கு மரியாதை குறை அப்புறம் வெளியே தலை காட்ட முடிய கூட்டியா கொடுக்கறேன் வாடி போல

பள்ளிக்கூத்து பக்கமே ஒதுகுனது இல்ல ஏதோ அதிர்ஷ்டம் கொட்டிக்கிட்டு இருக்கு ஆளு பா உன் மாமா சிங்கப்பூர்ல இருந்தா என்னாச்சு அப்படியே சந்தோஷா கருப்பர்கள் மாநாடா சிகப்படா சட்டை பத்தியாக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க உன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பணம் அனுப்புற தொழில் செய்யணும் சொன்னாரா அதான் என்ன தொழில் செய்யலாம்னு செய்யலாம் என்னடா எவனை கேட்டாலும் இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மனில இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவுல இருந்து வருது துபாயிலிருந்து வருதுங்கிறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த எல்லாம் என்னடா ஆச்சு ச்சே என்ன பையன் கேட்கறேன் நல்ல வார்த்தை நாலு வரதுன்னு சொல்லுங்கண்ணே கோயம்புத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கெட்ட சொல்றியா என்ன என்னடா எங்க நிலம் என்னென்ன ஒன்னு ஒன்ன நன்னு முண்டாபரன் சோப்பம் காசு இல்லாமல் நாயி இதுக்கு என்ன தொழில் தெரியும் ஏ எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கணும் என்ன ஏய் கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு வரும் அடிச்சிடாத என்னடா அடிச்சிருவா அடிச்சிட வேண்டியதான் எளி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களா வாஸ்தவ நீங்க எழுதி சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா இளநி சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம் சொல்றாங்களே உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இளநிய கயிறு போட்டுதான் இழுக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்தை கட்டிட்டு ஏறி இளநீ இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல தயிரா இருக்கும் டேய் இதுக்கு முன்னாடி இளநீ குடிச்சிருக்கியா

ஓ பா ஒரு பத்தியா திரும்ப போறியா என்னடா இது நாடு உங்களால யாரும் கோயிலக்கே வர முடியலடா பாரு பாரு கட்டாதீங்கடா ஐயா ஐயா பிச்சை போடுறியா என்னடா இது இவ்வளவு ரெண்டு உடம்பு வச்சிட்டு பிச்சை எடுக்கறியே உனக்கு வெக்கமா இல்ல எவனோ அந்த ஏவரா மண்ணோட மடக்கறீங்களே ஏய் அவ இவனை ஏடா அவnama பேசலாம் அப்படியே எத்திரும் பாத்து க இறடேய் கோவில் சொல்லி பிச்சை நான் போறேன்

ஓ அஸ் பார்ட்டி பெரிய பாட்டியா இருக்கும் போட்டு இருக்கு இனிமே இந்த அழுகுற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்த வாங்கி அரிசி வண்டி வச்சு பெரிய ஆள் ஆகிரு வேண்டியது தான் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் சே பெரிய தொல்லையா பாத்தேன் டேய் நான் எனக்கு பிச்சைக்காரனா ஏன்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில வச்சிருக்கேன் புறா ஐயன் என்ன கூட வேளனா எது போறா புறா இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கப்பா

அறிவு கெட்டவனே ஏழனி அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமிட்டு விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்களா என்னடா பிடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே ஏய் நில்லே எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயாவது எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய்

தர்மம் பண்ணுங்கய்யா ஐயா ஐயா பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்கய்யா ஐயா கையில காலனா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க போற போல பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெஞ்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்டுறா காட்டுறா போடா நாயே நாயே போடா ஏய் போலீஸ்ல போறான் பாருங்க நம்ம பெரிய பெரிய என்ன கொண்டு வந்து இந்த கும்பல போட்டாங்களே நான் யாரு இவங்க யாரு புளிய பார்த்து பூரா சூடு போட்ட கதைய ஆகி போயிடுச்சு